வெற்றிவேல் முருகனுக்கு அரோகுரா. காலப்புருஷனுக்கு 8வது ராசி விருச்சிக ராசி. சூட்சும ரகசியங்கள் அதிகம் நிறைந்த ராசி. அளப்பரியா அற்புதங்களும் அதிசயமான யோகங்களும் மறைமுக ரகசியங்களும் இல்பொருள் யோகங்களும் கொண்ட ராசி தான் இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் அனுசம், விசாகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமும் புதன் பகவானை கேட்ட நட்சத்திரமும் அவதாரமாக இருக்கின்றது. எப்படிப்பட்ட விருச்சிகத்தை பிறந்தவர்கள் விவேகிகளாகவும் நல்ல யோகம் பெற்றவர்களும் ஆபத்தில் சக்தி பெற்றவர்களும் அளவு அனைவரையும் ஆதரிக்கும் தர்ம யுத்தம் போன்றவர்களாகவும் மற்றவரை வாழ வைக்கும் தர்மவான்களாக இருக்கின்றார்கள். எப்படிப்பட்டவர்களுக்கு இன்னும் 5 நாட்களில் ஜூன் மாதம் முழுவதும் கிரக பயிற்சிகளை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் நீச்சு வீட்டிலிருந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மமனையில் வருவதுதான் விசேஷம். ராசிநாதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வரும்போது உங்களுக்கு சுறுசுறுப்பாய் ஆர்ப்பாட்டமான அளவில்லா பதவியமும் பணக்கார யோகமும் ஏன் உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்திற்கு ஒரு அதிசயங்கள் நடக்கும், ஆர்ப்பாட்டங்கள் நடக்கப் போகின்றது. இது நிதர்சனமான உண்மை. இதை நீங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உணரலாம். அப்பன் ஆறுமுகனில் அணுக்கிறதுனால் யோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு 2க்கும் 5 கூடிய குரு பகவான் அவருடைய 5வது பார்வையாக லாபத்தை பார்ப்பதும் உங்கள் ராசியை 12ஆம் இடத்தை பார்ப்பதும் சுப செலவுகளையும், 2ஆம் இடத்தை விட்டு பார்க்கும் பொழுது பணபரவு தங்கில்லாத பணக்கார யோகத்தையும், 4ஆம் இடத்தில் உள்ள ராகுவை பார்க்கும்போது எதிர்பாராத குபேர யோகத்தையும் வாகன ஐஸ்வர்ய யோகத்தையும் வீடுமனை ஸ்திரச்சொத்து யோகத்தையும் பணப்பெருக்கத்தையும் கொடுத்து ராகு உங்களை மிகப்பெரிய குதூகலத்தில் உங்களை வைக்கப் போகின்றார். உங்கள் ராசிக்கு 6 கூடிய ரணருண ரோகஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் பொதுவாகவே உங்கள் ராசிக்கு 12 கூடியவர் 6ஆம் எட்டில் மறைகிறார். கெட்டவன் கெட்டரில் கெட்டது ராஜயோகம் என்ற விதியின்படி இந்த சுக்கிர பகவான் இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத பணபரவு யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் கொடுத்து ஆளுமை ஐஸ்வர்யத்திலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய தனவந்தராய் மாற்றுவது இந்த சுக்கிர பகவான் நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டங்களில் சில பொன்னாபரண யோகத்தையும் அன்னபரணத்தை வாங்கி குவியக்கூடிய யோகத்தையும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் கொடுத்து விடுவார். இது நிதர்சனமான உண்மை. பெண்களால் மிகப்பெரிய ஆதாயங்கள் ஏற்படும், பெண் நண்பர்களால் யோகமும் ஏற்படும் இந்த சுக்கிரனின் காரகத்தினால். சனீஸ்வர பகவான் என்று சொல்லக்கூடிய 3க்கு 4 கூடிய சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் திருக்கணித்தபடி அர்த்தாசிரம சனியில் விளைகின்றார். அர்த்தாசிரம சனி விலகியிருந்து அவர் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் லாபத்தை பார்க்கும் பொழுது தொழில் விருத்தி அபிவிருத்தியை எதிர்பாராத பணபரவும் பணக்கார யோகமும் வெளிநாட்டு பண யோகமும் கிடைக்கப் போகின்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.
உங்கள் ராசிக்கு கேது பகவான் 10ஆம் இடத்தில் உங்கள் நல்ல ஞானத்தையும் பதவியையும் கொடுத்து உங்களை சூப்பர் ஸ்டார் ஆக்கப் போகின்றார். உங்கள் 10 கூடிய சூரிய பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமலை இருந்தாலும் அவர் 8ஆம் இடத்துக்கு இன்னொரு 15 நாட்களுக்கு பிறகு 8ஆம் இடத்துக்கு வரும்போது என்ன விசேஷ தனயோகத்தையும் எதிர்பாராத பணகுருதியும் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுத்து 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்கள் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய சுறுசுறுப்பு உள்ளவராக மாறப் போகிறீங்க. ஏனெனில் அவர் ஜூன் 15க்கு பிறகு இந்த சூரிய பகவான் உங்கள் ராசியில் குரு பகவானுடன் சேரும் பொழுது குருவும் சூரியன் சிவராஜ யோகத்தை எதிர்பாரா பணபரவும் புதையல் யோகத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய நல்ல நண்பராக வரப்போறீங்க. உங்கள் ராசிக்கு 8க்கும் 11க்குரிய புதன் பகவான் 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம் என்று சொல்லி இந்த 3 இடங்களிலும் மாறி மாறி இருந்து உங்களுக்கு எதிர்பாராத புதலியகத்தை கொடுக்குவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது. ஆக மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரர்களின் 5 நாட்களிலிருந்து முருகப்பெருமானின் அருளால், சித்தர்களின் திருவருளால் இந்த ஜூன் மாதம் முழுவதும் அளவில்லா ஆர்ப்பாட்ட யோகமும் எதிர்பாராத பணக்காரையும் கொடுத்து மிகப்பெரிய தனபந்தர இந்த ஒரு மாத காலத்துக்குள் விருச்சிக ராசி வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.